வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் நம்ம கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி பார்த்துட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டிருக்கு, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரம் முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்தலாம். அதில் gold. gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் பதினொன்னே கால் மணி அளவில் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சி டாலரில் அதனுடைய ட்ரேடிங் போய்கிட்டு இருக்கு. ஒரு இறக்கம் கொடுத்து அதிலிருந்து முன்னேறி கிட்டத்தட்ட நம்முடைய அந்த பர்டிகுலர் ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவில் தான் அதனுடைய ட்ரேடிங் ஆனது இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் அது பக்கத்தில் தான் அதனுடைய போக்கானது இப்போ ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. அதை ஒருவேளை கட் பண்ணி மேலே போகும்போது மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது தான் அதுக்கு அடுத்த லெவலாக இருக்கும். அதே சமயத்தில் கீழே மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுங்கிற சப்போர்ட்டுக்கு வராமலே கொஞ்சம் பாதியிலே இந்த வாரம் திரும்பி மேலே போயினதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ வாய்ப்புகள் நமக்கு மறுபடியும் மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது நெருங்கும்போது அந்த பர்டிகுலர் ட்ரெண்ட் லைன் இன்னமும் லைவில் தான் இருக்குது. அந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும்போது அந்த இடத்த தாண்டிடுச்சு அப்படின்னா, ஸ்ட்ராங்காக தாண்டிடுச்சு அப்படின்னா ஒரு ஃபாஸ்ட் Breakout அப்படிங்கிறது கோல்டில் வரலாம். அந்த ட்ரெண்ட் லைனை தாண்டாமல் மறுபடியும் அதை டச் பண்ணிவிட்டு கீழே வர்றதுக்கும் சான்சஸ்கள் இருக்குது. ஸோ அதை நெருங்கி போகும்போது என்ன செய்யுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது, சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற லெவலில் gold இப்போ இருந்துக்கிட்டு இருக்குது. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்போ மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சுங்கிற அந்த பர்டிகுலர் ஏரியாவில் நின்றுட்டு இருக்கிறதுனால வரக்கூடிய வாரம் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு gold காத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து Silver. Silver முப்பத்தொம்போது டாலரில் இப்போ ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. மறுபடியும் ஒரு வேகமான ஒரு அழுத்தத்தோடு இந்த வாரம் மறுபடியும் மேலே ஏற்றுறாங்க. குறிப்பாக கோல்டை விட இந்த வாரம் Silver அதுவும் இன்றைக்கி ரெண்டே கால் சதவீதம் மேலே போயிருக்கு. ஒரு வேகமான ஒரு அழுத்தத்தோடு போய்கிட்டு இருக்கு. இன்னமும் நான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நாற்பது டாலருங்கிறத இன்னும் டச் பண்ணல. ஏன்னா நான் இருபது டாலரில் இருக்கும்போது சொன்னது நிறைவேறுமா அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயம். இன்னும் ஒரு டாலர் தான் எனக்கு அதில் டச் பண்ண வேண்டிய லெவலு, சில்வரை பொறுத்த லெவலில் ரெட்டிப்பாகும்னு சொன்னது. அது இப்போது நிறைவேறதுக்கான வாய்ப்பை வரக்கூடிய வாரம் Silver தருதா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். மேலே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி எண்பது அப்படிங்கிற டாலர் வேல்யூவில் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தைந்து புள்ளி தொண்ணூறு அப்படிங்கிறது முக்கியமான சப்போர்ட்டாக கீழே இருந்து அதை சில்வரை வந்து ஒரு காப்பாற்றி கொண்டு போய்கிட்டு இருக்குது. கடந்த ஒரு ரெண்டு மூன்று வாரங்களுக்கு முன்னாடி அது நெருக்கத்தில் வந்திருந்தாலும் அதை தாண்டி மறுபடியும் முப்பத்தெட்டு நாற்பதை தாண்டி இந்த வாரம் ஒரு க்ளோசிங் கொடுக்கறதுக்கு தன்னை தயார்படுத்தி வச்சுருக்கு Silver. ஸோ மேலும் வேகமாக வரக்கூடிய வாரம் ஏறி நாற்பது புள்ளி எண்பதுன்ற நெருக்கத்தை தொடுதா அப்படிங்கிறத சில்வரை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil அறுபத்தி மூணு புள்ளி எழுபதுன்ற லெவலில் டாலர் வேல்யூவில் ட்ரேடிங் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு பெரிய மாற்றமே கிடைக்கல. கடந்த மூன்று வாரங்களாக அங்கே தான் இருந்துகிட்ருக்கு, அங்கேயே தான் இருந்துகிட்ருக்கு. அதில் ஒரு பெரிய மாற்றம் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு மாற்றம் வரும்போது அதை பற்றி பேசலாங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு சூழ்நிலை. அறுபத்தைந்து டாலர் தான் இப்போதைக்கு ரெசிஸ்டன்ஸ், கீழே ஐம்பத்தைந்து டாலர் தான் சப்போர்ட்டுன்னு. இந்த பத்து டாலருக்கு உட்பட்டு, அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இப்போ ஒரு மூணு டாலருக்குள்ளேயே மூணு வாரமாக இருந்துகிட்டு இருக்குது. அதை அறுபத்தைந்துலேருந்து அறுபத்தி ரெண்டுக்கு உட்பட்டே இருந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பார்க்கலாம் வரக்கூடிய வாரம் ஏதாவது மாற்றம் தருதா அப்படின்ட்டு. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்க்கலாமா? நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபது அப்படிங்கிற லெவலில் முடிச்சிருக்காங்க. போன வாரம் ஒரு சின்ன ரிக்கவரி கொடுத்து வெறும் நான்கு நாட்களே ட்ரேடிங் இருந்தாலும் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துக்கு மேலே கொண்டு வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக பாசிட்டிவாக கொண்டாந்து நிறுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் போன வாரம் ஒரு ஜிஎஸ்டியினுடைய வரி விதிப்புகளில் ஒரு சின்ன மாற்றங்கள் கொண்டு வர்றதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அந்த அறிவிப்பு வந்த பிறகு சில பர்டிகுலர் செக்டார்ஸுக்கு அதனால் ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிற நம்பிக்கையில் திங்கட்கிழமையே மிகப்பெரிய கேப்பில் ஓப்பன் ஆச்சு. அதனுடைய விளைவாக தான் நமக்கு அதனுடைய ஒவ்வொரு நாளும், அதாவது திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த நான்கு நாட்களும் தொடர்ந்து ஒரு ஒரு படியாக ஏறி கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தினுடைய உச்சம். அந்த லெவலுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு போச்சு. பட் க்ளோசிங் அந்த அளவில் வைக்கலை, இறங்கி கொஞ்சம் கொஞ்சம் கீழே தான் கொண்டாந்து க்ளோசிங் கொடுத்தாங்க. பட் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட ஒரு ஒரு சதவீத நெருக்கத்தில், அதாவது இரநூத்தி பதிமூணு புள்ளிகள் மைனஸில் கொண்டு வந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. திங்கக்கிழமை எங்கே முடித்தாங்களோ அதே நெருக்கத்தில் கொண்டு வந்தால் மறுபடியும் இங்கே முடிச்சு விட்ருக்காங்க. அதாவது ஏற்றம் பெருசாக கொடுத்துருந்தாலும் கூட அந்த ஏற்றமானது வெள்ளிக்கிழமை தக்க வைக்கப்படலை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த ஒரு சின்ன கேப்பானது இப்போ இருந்திருக்கு. அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணுறது கூட மறுபடியும் வரக்கூடிய வாரம் கீழே இறங்கி வரலாம் நிஃப்டி அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் அது தொடரணும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய லோ கட் பண்ணி கீழே போகாத இருக்கணும். ஸோ வரக்கூடிய வாரம் நமக்கு மறுபடியும் அது மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் எடுத்துச்சு அப்படின்னா இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு அப்படிங்கிற லெவலை நோக்கி போகலாம். அப்படி இல்லை இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணி வரும்போது மறுபடியும் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துன்ற சப்போர்ட்டை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியமாகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருங்க. கிட்டத்தட்ட இந்த வாரம் க்ளோசிங் அப்படின்றத பார்த்தீங்கன்னால உங்களுக்கு வீக்லி க்ளோசிங்கில் பார்த்தீங்கன்னா அது ஒரு நெகட்டிவ் க்ளோசிங் மாதிரி தான் இந்த வாரம் கொடுத்துருக்கு. ஸோ வரக்கூடிய திங்கட்கிழமை பொறுமையாக பார்த்து கீழே இறங்கி வரும்போது அமைதியாக இருந்து அதை செயல்பாடுகளை கவனிங்க. அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருதா அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து செக்டார்களை பார்க்கலாமா? செக்டார்களை நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி ஐம்பத்தைந்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போதில் க்ளோசிங். ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது அப்படிங்கிற லெவலை நோக்கி வேகமாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் பட் இந்த வாரத்தினுடைய உச்சம் பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஐம்பத்தாறாயிரத்தை தாண்டி இருக்குது. பட் போக முடியல, மறுபடியும் சஸ்டெயின் ஆக முடியாமல் எங்கே புறப்பட்டுச்சோ அங்கேயே போன வாரத்தினுடைய அந்த லெவலில் எந்த லெவலில் க்ளோசிங் கொடுத்தாங்களோ அந்த லெவலுக்கே வந்துருச்சு. ஐம்பத்தைந்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்போதில் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. ஸோ ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபதுன்ற சப்போர்ட்டை நோக்கி தான் அதனுடைய அடுத்த செயல்பாடுகள் இருக்குது. ஒருவேளை வாய்ப்பெடுத்து மறுபடியும் மேலே போகும்போது ஐம்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது தான் ரெசிஸ்டன்ஸ். இதற்கு உட்பட்டு தான் நிஃப்டி பேங்க் இருந்துகிட்டு இருக்குது. வரக்கூடிய வாரம் எப்படிப்பட்ட ஒரு போக்கை நிஃப்டி பேங்க் தருதுன்றதை இந்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்ஸை வச்சு வாட்ச் பண்ணி உங்களுடைய பொசிஷன்ஸை எடுங்க. அடுத்த செக்டார் ஃபின் நிஃப்டி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பதினேழில் க்ளோசிங். இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதுக்கு மேலே ஒரு கேப் அப்பில் போய் திங்கட்கிழமை ஓப்பன் ஆகிருந்தாலும் சஸ்டெயின் ஆகலை. மறுபடியும் இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி பதினேழுலேயே கொண்டு வந்து போன வாரம் க்ளோசிங் எங்கே முடிஞ்சதோ அதே இடத்துல கொண்டு வந்து இந்த வாரத்தையும் முடிச்சு நிறுத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் நமக்கு பேங்க்கில் நிஃப்டியும் பார்த்தோம், அதே மாதிரி ஃபின் நிஃப்டிலையும் நடந்திருக்கு. ஸோ தொடர்ந்து இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பது அப்படிங்கிறது ரெசிஸ்ட் ஆகிட்டே இருக்குது. அதற்கு மேலே செல்ல முடியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கேப்போடு இருந்துக்கிட்டு இருக்குது. இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது அப்படிங்கிற இந்த சப்போர்ட் லெவல் கீழே இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் இன்னமும் அதை நோக்கி வேகமான இறங்கக்கூடிய சந்தர்ப்பம் ஃபின் நிஃப்டியில் இன்னும் கிடைக்கல. இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பதையே வந்து சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த வாரமும் அதை நெருங்கியே இருக்கிறதுனால வரக்கூடிய வாரம் என்ன செய்யுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பதில் க்ளோசிங். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுக்கு மேலே ஒரு மூன்று வாரங்கள் கழித்து ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. பட் இது சஸ்டெயின் ஆகுதா அப்படிங்கிறத வரக்கூடிய வாரம் இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி செல்லும்போது நமக்கு தெரியும். அப்படி வாய்ப்பு எடுத்தால் முப்பத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸை நோக்கி மறுபடியும் அதனுடைய மேலே செல்லக்கூடிய பயணமானது இருக்கும். அப்படி இல்லாமல் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறை கட் பண்ணி கீழே வந்துச்சு அப்படின்னா முப்பத்தி மூவாயிரத்தி நூறு தான் சப்போர்ட் அப்படிங்கிற நிலமை. பட் இந்த சில வாரங்களே வந்து அந்த அளவுக்கு இறங்கி வராமல் முப்பத்தி நாலாயிரத்துக்கு மேலேயே மெயின்டைன் பண்ணாங்க. வரக்கூடிய வாரம் எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை ஐடி தருது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சில் க்ளோசிங். ஒரு சின்ன இறக்கம் இந்த ஒரு மூன்று நாட்கள் கொடுத்து மறுபடியும் அந்த இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிட்ட ஒரு ரீடெஸ்ட் கொடுத்து மறுபடியும் ஏறி கொண்டு போய் இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தஞ்சில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு நோக்கி அதனுடைய மேல் நோக்கி செல்லக்கூடிய பயணத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் இருபத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் சப்போர்ட். அந்த சப்போர்ட் நல்லா எடுத்து இந்த வாரம் நின்று போயிருக்கிறதுனால அந்த சப்போர்ட்டு கீழே வர்ற வரைக்கும் வராத வரைக்கும் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமானது வர்றதுக்கு பார்மால சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. கட் பண்ணி கீழே வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் உஷாராகவே பார்மால இருக்கணும். அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி. ஒரு ஏற்ற இறக்கங்கள்ன்றது போய் போய் வந்துக்கிட்டே இருக்குது. மறுபடியும் மறுபடியும் இரு ஐம் ஐம்பத்தி ஏழாயிரத்தை நோக்கி போகிறதும், மறுபடியும் அங்கேருந்து வேகமாக கொ கொட்டி கீழே வர்றதும் இந்த வாரமும் அதே மாதிரி தான். கிட்டத்தட்ட ஐம்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும் போயிடுச்சு. அங்கேருந்து ஒரு இறக்கம் கொடுத்து ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுக்கு நெருக்கத்தில் கொண்டு வந்து அந்த சப்போர்ட் லெவல்கிட்ட க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பட் கீழே ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறுலேருந்து ஒரு நல்ல ஏற்றம் கொடுத்துருக்கு இந்த வாரத்தில். அது போன வாரமே கட் பண்ணி கீழே போயிருமோன்ற அளவுக்கு இறக்கம் இருந்திருந்தாலும் இந்த வாரம் கொஞ்சம் சஸ்டெயின் பண்ணி மேலே போயிருக்கு. பட் என்னென்னா ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறுன்றது ரெண்டு நாளில் இறங்கி அந்த ஒரு சப்போர்ட் லெவலை டச் பண்ணி நிற்கிறதுனால ஒருவேளை ஐம்பத்தைந்தாயிரத்தி எழுநூறை கட் பண்ணி கீழே வந்தால் மறுபடியும் ஐம்பத்தி நாலாயிரத்தி இரநூறை நோக்கி நெருங்கி வரலாம். அப்படி சராமல் வாய்ப்பு கொடுக்காம மறுபடியும் திரும்பிச்சு அப்படின்னா மீண்டும் ஐம்பத்தி ஏழாயிரங்கிற ரெசிஸ்டன்ஸை நோக்கி போகலாம் எஃப்எம்சிஜி அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. வரக்கூடிய வாரம் எப்படிப்பட்ட வாய்ப்புகளை தருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போதில் க்ளோசிங். இருபத்தைந்தாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற அந்த லெவலையும் தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. இடையில இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுன்ற ஒரு லெவலும் போட்டிருந்தோம். நான் சொன்ன அந்த ஜிஎஸ்டி செய்திகள் ஆட்டோ செக்டாருக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்ததுனால ஆட்டோ செக்டார் ஒரு வேகமான ஏற்றத்தை கொடுத்துருக்கு. அப்படி ஏறின ஒரு வேகத்தில் தான் இந்த லெவல்ஸ் எல்லாம் வேகமாக தாண்டி ஒரு கேப் அப்பில் போய் முடிஞ்சிருக்கு. பட் சஸ்டெயின் ஆகுதாங்கிறது இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு. அப்படி இருந்துச்சு அப்படின்னா இருபத்தாறாயிரத்தி நாற்பதும் இருபத்தாறாயிரத்தி நானூறும் அடுத்தடுத்த லெவல்கள். வாய்ப்பு தராமல் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சை கட் பண்ணால் மீண்டும் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற அந்த தொடாத இடமான அந்த லெவலுக்கு மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்புகளாக மாறிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே ஆட்டோ செக்டாரில் வரக்கூடிய வாரம் நம்ம கவனம் செலுத்தணும். அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் க்ளோசிங். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிறது நேற்று அதற்கு மேலேயே போயிருக்கு. இருந்தாலும் க்ளோசிங் அதற்கு மேலே வைக்க முடியல. தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் போயிருந்தாலும் நேற்று அதற்கு மேலே க்ளோசிங் வைக்க முடியல. நேற்றே ஒரு நல்ல இறக்கம் கொடுத்து கீழே கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. இன்றைக்கி அதோட இறக்கமாக தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுன்ற ரெசிஸ்டன்ஸில் கரெக்டாக தடுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி செல்லாத வரைக்கும் நமக்கு மேல் நோக்கி செல்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்திங்கன்னா எட்நூற்றறுபது அப்படிங்கிறது தான் முக்கியமான சப்போர்ட் நிஃப்டி ரியாலிட்டியை பொறுத்தளவில். வரக்கூடிய வாரம் என்ன செய்யுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சில் முடிஞ்சிருக்கு. ஒன்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு அப்படிங்கிற அந்த லெவலுக்கு மேலே ஒரு க்ளோசிங்.
மறுபடியும் ஒரு முயற்சி, மீண்டும் மேலே போகலாமா அப்படின்னு. இருந்தாலும் ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் மேலே சென்றிருக்கக்கூடிய இந்த வாரத்தினுடைய சூழ்நிலையில் இன்றைக்கி அதை கொண்டாந்து மறுபடியும் தலைக்கீழ திருப்பின மாதிரி தான் நிறுத்தியிருக்காங்க. பார்ப்போம். ஒன்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சு தான் இப்போதைக்கு சப்போர்ட், மேலே ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றஞ்சு ரெசிஸ்டன்ஸ், கீழே அந்த ஒன்பதாயிரத்தி முந்நூற்றஞ்சையும் கட் பண்ணால் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்கிற லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் தரலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள். வரக்கூடிய வாரம் எல்லாமே வந்து மேல் நோக்கி சென்றிருந்தாலும் மேக்ஸிமம் sectors மறுபடியும் கீழ் நோக்கி திரும்பி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்த செக்டர் பார்க்கலாம். நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தாறில் க்ளோசிங். ஒரு வேகமான மாற்றங்களோ ஏற்றங்களோ ஒன்றும் இல்லாமல் இந்த வாரம் முடிஞ்சிருக்கு. ஆல்மோஸ்ட் அந்த பதினோராயிரத்தி நானூற்றி எண்பதுக்கும் பத்தாயிரத்தி எழுநூறுக்கும் நடுவிலே தான் இந்த வாரமும் இருக்குது. கிள க கடந்த ஒரு மூன்று வாரங்களாகவே இந்த லெவலில் நடுவிலே பதினோராயிரத்தி இரநூறுக்கும் பதினோராயிரத்துக்கும் நடுவிலே தான் ரொம்ப குறுகலான ஒரு சைட்வேஸ் மூமெண்ட்டில் ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. ஸோ நான் ஆயில் அண்ட் கேஸில் எப்படி நம்ம crude oil இல் பார்த்தோமோ அதே மாதிரி ஒன்று ஒரு சூழ்நிலை நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ்லேயும் தொடர்றதை நம்ம பார்க்குறோம். வரக்கூடிய வாரம் என்ன செய்யுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் க்ளோசிங் கொடுத்துருந்தாலும் போன வாரத்தை விட இந்த வாரம் ஒரு நல்ல ஏற்றத்தில் தான் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த ஏற்றம் ஒரு வலிமையாக கிட்டத்தட்ட நான் நான்கு நாட்கள் ஏறின அந்த லெவலை சஸ்டெயின் பண்ணிக்க முடியாமல் இன்றைக்கி ஒரே நாளில் அவ்வளோத்தையும் கரைச்சி கொண்டு வந்து கீழே எங்கே ஆரம்பித்தாங்களோ அங்கேயே கொண்டாந்து நிறுத்தியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த வாரத்தினுடைய லோவை கட் பண்ணும்போது மறுபடியும் இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்தை நோக்கி வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். அப்படி வாய்ப்பு தராமல் மீண்டும் திரும்பி மேலே செல்லக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு இருபத்தைந்தாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சை நோக்கி செல்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். செய்திகளும் நல்லதும் கெட்டதுமாக கலந்து வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நிறைய நாமும் அதுக்கு தகுந்தாற் போல் ஜாக்கிரதையாக பங்குச்சந்தையில் ஈடுபடணும். எப்படியும் பங்கு மேலே தான் போகும் அப்படிங்கிற மாதிரி பங்குச்சந்தை மே எப்படியும் பங்குச்சந்தை மேலே தான் போகுங்கிற நிலைமை இருந்தாலும் கூட தற்சமய சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் நம்ம நம்மளுடைய முதலீட்டை கொண்டு போகணும். பணத்தை முடக்கிறாத பார்த்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரே பர்டிகுலர் ப இடத்துலையே நின்றுருச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு சீப்பராக பங்கை வாங்கணும் அப்படின்னு வாங்கிட்டு அங்கேயே நின்று போச்சுன்னா நம்ம ரொம்ப கஷ்டம். தொடர்ந்து வரக்கூடிய வாரம் நிஃப்டியினுடைய செயல்பாடுகளை பொறுத்து நம்ம அடுத்தடுத்த முடிவுகளை எடுக்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.